உங்கள் வீட்டுக்கு சோலார் போடணும்னா solarapplication ஆன்லைனில் தான் பண்ணணும். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் தான் நீங்கள் பார்க்குறோம். கூகுள் குரோம் போன்ற சர்ச் இன்ஜின் வெப்சைட்டில் PM Suryaghar அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணோன்னே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேலே உள்ளதில் கன்சியூமர் அப்படிங்கிறதுல அப்ளை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு apply for solar roof top solar அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி கொடுக்கணும் அப்படிங்கிறது கேட்கும். அதை கொடுத்துட்டு கீழே கேப்சா ஹியூமன் செக்னு சொல்லிட்டு அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணுங்க. ஓடிபி டைப் பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். கம்ப்ளீட் your ப்ரொஃபைல்னு கேட்கும். உங்களுடைய சர்வீஸ் நம்பர், யார் பேரில் சர்வீஸ் இருக்கோ அவங்களோட நேம், உங்களுக்கு தேவையான ஒரு மெயில் ஐடி ப்ளஸ்ஸு ஸ்டேட், எந்த ஸ்டேட் தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய பின்கோடு, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கீழே சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ண பிறகு இந்த மாதிரி கேட்கும். நோன்னு கொடுத்துட்டு நீங்களாவே அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுங்கள். மை அப்ளிகேஷனுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே apply for solar roof top installation அப்படிங்கிற இருக்கும். அதில் மறுபடியும் ஸ்டேட் கொடுங்க, டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க. டிஸ்ட்ரிக்ட் கொடுத்த பிறகு உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி சர்ச் பண்ண சொல்லும். டிஃபால்ட்டாகவே தமிழ்நாடு ஜென்ரேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கன்சியூமர் அக்கௌண்ட் நம்பரில் உங்களோட இபி சர்வீஸ் நம்பர் ஃபுல் நம்பராக கொடுக்கணும். டிவிஷன் நம்பர்லேருந்து ஃபுல் நம்பரை கொடுத்து ஃபெச் டீட்டெயில்னு கொடுத்தாவே உங்களோட டீட்டெயில் ஓப்பன் ஆகிடும். அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இந்த பேஜில் உங்களுடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணுங்க. மேல் ஆர் ஃபீமேல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு அட்ரஸ் எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்காக பிக்கப் பண்ணிக்கும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. கீழே எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி ஆட்டோமேட்டிக்காக அதுவே பிக் பண்ணிடும். சோலார் ரூஃப் டாப் டீட்டெயில்ஸில் கேட்டகரியில் ரெசிடென்ஷியல், வீட்டுக்கு போகிறதா இருந்தால் ரெசிடென்ஷியல் கொடுத்துருங்க. ப்ரொப்போஸ் சோலார் கெப்பாசிட்டி, எவ்வளோ வீட்டுக்கு சோலார் போடணுமோ அந்த கெப்பாசிட்டியை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் மேண்டேட்டரியாக எதெல்லாம் ரெட் மார்க் பண்ணியிருக்கோ அது எல்லாமே மேண்டேட்டரியாக ஃபில் பண்ணணும். மற்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதில் மேப்பு, ஜியோ மேப் டேக் பண்ண சொல்லி கேட்கும். அதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லொக்கேஷன் நேமை சர்ச் பண்ணி அல்லது உங்களோட பின்கோடை போட்டு சர்ச் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணாவே அது காமிக்கும். அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு ஏரியா கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா லேட் லாங் அதுவாகவே செலக்ட் பண்ணிக்கும். ஃபைனலாக உங்களோட இபி பில்லை அப்லோட் பண்ணணும். உங்கள் இபி பில்லு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் சிஸ்டத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்லோட் பண்ணுறதுக்கு. அதில் அப்லோட் டாக்குமெண்ட்டில் உங்களோட இபி பில்லை அப்லோட் பண்ணிவிட்டு கிவ் சப்சிடி கொடுத்துடக்கூடாது, சப்சிடி வேணாம்னு அர்த்தம். கீழே நெட் மீட்டர் அக்ரிமெண்ட்னு ஒரு டிக் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு அக்ரிமெண்ட் கோ த்ரூ பண்ணுறதுனா கோ த்ரூ பண்ணிவிட்டு கீழே அக்செப்ட் கொடுத்துருங்க. அக்செப்ட் கொடுத்த பிறகு ஒரு தடவை வேணா கோ த்ரூ பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணிட்டாங்க உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகிடும். ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் ஃபீசிபிலிட்டி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வெண்டார் செலக்ட் பண்ண சொல்லி சொல்லும். வெண்டாங்கிறது government register contractor. Vendor selection பண்ணுறதுக்கு உங்க ஏரியாவில் யார் அதிகமான இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணி போடலாம். அல்லது அந்த கம்பெனி நேமை டைரக்டாகவே சர்ச்சில் போயிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த வெண்டாரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். வெண்டார்